வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் மண்டல குழுவின் முப்பத்தி ஒன்பதாவது மாதாந்திர சாதாரண கூட்டத்தில் திமு தனியரசு தலைமையில் அறுபத்தி மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றம். பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டலம் ஒன்று திருவொற்றியூர் மண்டலத்தில் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை மாதாந்திர முப்பத்தி ஒன்பதாவது சாதாரண கூட்டம் மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு தலைமையில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல அலுவலர் பத்மநாபன், உதவி செயற்பொறியாளர் பாண்டியன், பாபு, மண்டல வருவாய்த்துறை அலுவலர் ஏ ஆர் ஓ அர்ஜுனன், சுகாதாரத்துறை AHO லீனா ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. தமிழ்த்தாய் வாழ்த்துடன் துவக்கப்பட்ட கூட்டத்தில் தீண்டாண்மை உறுதிமொழி எடுக்கப்பட்டது. தொடர்ந்து திருக்குறளை கூறி குறளின் பொருளை கூறினார் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு. இக்கூட்டத்தில் ஒருமனதாக அறுபத்தி மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள், நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சியின் அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள்.